இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஒன்பது முடிய. அக்காலத்தில் பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் இயேசுவை நோக்கி, யோவானுடைய சீடர்கள் அடிக்கடி நோன்பு இருந்து மன்றாடி வருகிறார்கள், பரிசேயர்களின் சீடரும் அவ்வாறே செய்கின்றனர், உம்முடைய சீடரோ உண்பதும் குடிப்பதுமாக இருக்கின்றனரே என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் மண விருந்தினர்களோடு இருக்கும் வரை அவர்களை நோன்பு இருக்கச் செய்யலாமா? ஆனால் மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள் என்றார். அவர் அவர்களுக்கு ஓர் உவமையையும் கூறினார். எவரும் புதிய ஆடையிலிருந்து ஒரு துண்டை கிழித்து அதை பழைய ஆடையோடு ஒட்டு போடுவதில்லை. அவ்வாறு ஒட்டு போட்டால் புதிய ஆடையும் கிழியும், புதிய துண்டும் பழையதோடு பொருந்தாது. அதுபோல பழைய தோற்பைகளில் எவரும் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைத்தால் புதிய மது தோற்பைகளை வெடிக்கச் செய்யும், மதுவும் சிந்தி போகும், தோற்பைகளும் பாழாகும். புதிய மதுவை புதிய தோற்பைகளில் தான் ஊற்றி வைக்க வேண்டும். பழைய திராட்சை மதுவை குடித்தவர் எவரும் புதியதை விரும்ப மாட்டார். ஏனெனில் பழையதே நல்லது என்பது அவர் கருத்து. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் இயேசுவிடத்திலே வந்து இயேசுவின் சீடர்களும் நோன்பு இருக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைக்கிறார்கள். ஏனென்றால் இயேசுவின் சீடர்கள் யோவானின் சீடர்களைப் போல நோன்பு இருந்ததில்லை. அவர்கள் இயேசுவோடு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். வயிறார உண்டு கால்நடையாக சென்று நற்செய்தி அறிவிக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து அவர் நற்செய்தி அறிவிப்பு முக்கியமாக உணவு அருந்தக்கூடிய வேளையில்தான் இருப்பதை நாம் பார்க்கிறோம். சக்கேயுனுடைய வீட்டிற்கு செல்கிறார், உணவருந்தக்கூடிய நிலையிலே நற்செய்தி அறிவிக்கிறார்.
அதே போல பசியோடு இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவை கொடுக்கிறார், தன்னையே உணவாக கொடுக்கிறார். இப்படியாக உணவையும் இயேசுவையும் தவிர்க்க முடியாத அளவிற்கு உணவின் வழியாகவே பல நேரங்களிலே நற்செய்தி அறிவிக்கிறார். அப்படி உணவு உண்டு மீதமானதை பத்திரப்படுத்தி விரயம் செய்யாமல் இந்த சீடர்களுக்கு அந்த உணவின் முக்கியத்துவத்தை சொல்லிக் கொடுத்து அந்த உணவின் வழியாகவே நற்செய்தி அறிவித்து கொண்டிருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துடைய சீடர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஏனென்றால் என்ன துன்பம் வந்தாலும் இயேசு கிறிஸ்து இவர்கள் சார்பாக நின்று சரி செய்து விடுகிறார். படகிலே பயணம் செய்கிறார்கள், படகு அலைக்கழிக்கப்படுகிறது. ஐயோ இயேசுவே, நாங்கள் சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவரை எழுப்பியவுடன் காற்றையும் கடலையும் அவர் கடந்து கடிந்து கொள்ளுகிறார். அது அமைதியாகிறது. இறையாதே என்று சொல்லி அமைதிப்படுத்துகிறார். இப்படியாக துன்ப வேளைகளிலெல்லாம் இயேசு அரணாக இருந்து இந்த சீடர்களை பாதுகாக்கிறார். அவர்கள் மகிழ்ச்சியாக உணவு உண்டு குடித்து மிக அருமையாக இயேசுவோடு மகிழ்ச்சியாக நற்செய்தி அறிவிக்கிறார்கள். இதை பார்க்கக்கூடிய பரிசேயர்களுக்கு ஒரு வகையான பொறாமை. ஏனென்றால் இவர்கள் நோன்பு இருக்கவில்லையே இந்த சீடர்கள். ஆண்டவர் இயேசு பல புதிய போதனைகளை யூத சமூகத்திலே புகுத்தியவர். புதிய போதனை என்று சொல்வதை விட சரியான புரிதல் கொண்ட ஆழமான அர்த்தம் கொண்டதை போதிப்பதை பார்க்கிறோம். அப்படிதான் ஓய்வு நாள் சட்டத்தை எல்லாம் அவர்கள் தவறாக பயன்படுத்துகிற பொழுது கண்டிக்கிறார். அதுபோல இந்த நோன்பு இருத்தலுடைய உண்மையான தேவை என்ன, அது எதற்காக நோன்பு இருக்க வேண்டும் என்பதெல்லாம் கற்றுக் கொடுத்திருக்கிறார். மறைவாக மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக அல்லாமல் தனிமையாக மற்றவர்களுக்கு வெளிக்காட்டாமல் விளம்பரம் செய்யாமல் நோன்பு இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல பேய்கள், கடுமையான கொடுமையான பேய்களை ஓட்ட வேண்டும் என்று சொன்னால் இவ்வகை பேய்களை கடும் நோன்பினாலும் ஜெபத்தினாலும் மட்டுமே ஓட்ட முடியும் என்றெல்லாம் சொல்கிறார். அப்படி என்றால் நோன்புக்கு எதிரானவர் அல்ல நம் ஆண்டவர் இயேசு. அந்த சீடர்கள் இயேசுவோடு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். உணவு உண்பதன் வழியாகவும் நற்செய்தி அறிவிக்க முடியும் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். நோன்பினுடைய முக்கியத்துவம் என்ன, அது எதற்காக தேவை என்பதை சொல்லிக் கொடுக்கிறார். ஆனால் இந்த பரிசேயர்கள் பொறாமையில் ஒரு போட்டி மனப்பான்மையில் வந்துதான் இயேசுவிடத்தில் இந்த கேள்வியை கேட்கிறார்கள். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாமும் ஒரு சில வேளைகளிலே மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படுகிறோம். நான் இவ்வளவாக ஜெபிக்கிறேனே, இவ்வளவாக ஆண்டவருடைய வார்த்தை வாசிக்கிறேனே, விசுவாசத்தோடு இருக்கிறேனே, இவர்கள் இல்லையே, அவர்கள் அப்படி இல்லை என்றெல்லாம் சொல்லி நம்மையே நாம் பெருமையாக நினைத்து கொள்ளுகிறோம். அதை குறித்து மற்றவர்களிடத்திலே பொறாமைப்படுகிறோம். இந்த பரிசேயர்களைப் போல அவைகளெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். அதே போல நற்செய்தியை அறிவிப்பதற்கு நோன்பு இருப்பது கட்டாயம்தான், தேவைதான். ஆனால் நோன்பு இருந்துதான் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்பதல்ல. உங்களுடைய பொறாமையை நீங்கள் குறைத்து கொண்டால், உங்களுடைய கோபத்தை நீங்கள் குறைத்து கொண்டால், மற்றவர்களை போட்டியாளர்களாக நினைத்து தீர்ப்பிடாமல் இருந்தால் அதுவே பெரிய நோன்பு தானே. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களை இதோ இந்த நாளிலே நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் இதுதான். நாம் நோன்பு இருந்தாலும் ஜெபித்தாலும் நம்மிடத்திலே அன்பும் பரிவும் இரக்கமும் நிறைந்து இருக்க வேண்டும். அதே போல இன்று வாசிக்க கேட்ட நற்செய்தியிலே பழமைக்கும் புதுமைக்கும் ஒரு போட்டி இருப்பதை நம் ஆண்டவர் இயேசு சொல்லித் தருகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, காலத்தின் இடைவெளி என்பது புரிதல்களை சிக்கலுக்கு உள்ளாக்கக்கூடிய ஒன்றாய் இருக்கிறது. கால இடைவெளி என்பது பல நேரங்களில் நமக்குள்ளாக தவறான புரிதலையும் சண்டையையும் ஏற்படுத்தி வருகிறது. நம்முடைய பெற்றோர்கள், பெற்றோரின் பெற்றோர்கள், அவர்கள் வாழ்ந்த காலம் வேறு, சூழல் வேறு, இப்பொழுது நாம் வாழக்கூடிய காலம் வேறு, சூழல் வேறு. இதற்கு இடையிலே ஒரு போட்டி, இதற்கிடையே ஒரு சரியான புரிதல் இல்லாததனால் சண்டை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே நாம் இதையெல்லாம் உணர்ந்து ஒருவர் மற்றவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்போம். ஒருவர் மற்றவருடைய உளவியலை, சூழலை புரிந்து கொள்வோம். காலத்தின் தேவைக்கு ஏற்ப நம்மை தகவமைத்து கொண்டு கடவுளுக்கு உகந்தவர்களாக அன்பை வெளிப்படுத்துவோம். எந்த காலமாக இருந்தாலும், எந்த சூழலாக இருந்தாலும் ஆண்டவர் இயேசுடைய போதனை அன்பும் இரக்கமும் பரிவும் தான். எனவே அதை மனதில் கொண்டவர்களாக இதோ இந்த நாளிலே நாம் நோன்பு அர்த்தமுள்ள விதத்திலே இருப்போம், அர்த்தமுள்ள விதத்திலே நற்செய்தி அறிவிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இரக்கத்தின் ஊற்றே எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள நலனை கொடுத்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே ஆசிரியர்கள் ஒவ்வொருவரையும் சிறப்பாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களை வழிநடத்துவீராக. நீரே அவர்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ அவர்களுடைய இந்த கல்வி பணியிலே இருக்கக்கூடிய தடைகளையெல்லாம் நீக்கி அவர்களுக்கு ஒரு உகந்த சூழலை உருவாக்கித்தார். மாணவ செல்வங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர்தாமே இந்த படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளரும்படியாய் மேலான பாதுகாப்பு அவர்களுக்கு கிடைக்கும்படியாய் செய்வீராக. இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காக, வேலை வாய்ப்பிற்காக, குழந்தை செல்வத்திற்காக ஜெபிக்கக்கூடியவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களை ஆசீர்வதியும். எந்த விதமான நோய் நொடிகளும் தீய சக்தியின் ஆதிக்கம் விபத்துகளும் எங்களை நெருங்காதபடியாய் அரணும் கோட்டையுமாக இருந்து நீர் எங்களை பாதுகாத்தருளும். தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் நம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலை தாரும் இயேசுவே ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே உம்முடைய திருக்கரத்தினால் தொடும், அவர்களை குணப்படுத்துவீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருப்பதாக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே இந்த ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்ள வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.